அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை இந்த ஜாதகர் அனுபவிப்பார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறாங்க. எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் செவ்வாய் வக்கரமாக இருந்தால் பொருந்தி வரும். சரியா? இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் இந்த இடத்துல வக்கரமாக இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது செவ்வாய் வக்கரம், எல்லா லக்னத்துக்கும் இது பொதுவான ஒரு பலன்களாக எடுத்துக்கலாம். சரி, இந்த ஜாதகர் செவ்வாய் வக்கரமாக உள்ள ஜாதகர் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணி கரெக்டாக திட்டமிட்டு அந்த செயல்களை செய்யும் தன்மை கொண்டவராக இருப்பார். இவருக்கு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு இது கிடச்சிது அப்படின்னா அந்த சந்தோஷத்தை உள்ளே வச்சுப்பார், வெளியே காமிச்சிக்க மாட்டார். ஆனால் அப்படியே எகெயின்ஸ்ட்டு கோபம், விரக்தி இதெல்லாம் வந்ததுன்னா பளிச்சுன்னு வெளியே காமிச்சு தன்னுடைய வார்த்தைகளால் அடுத்தவர்களை மிக எளிதாக இவர்கள் காயப்படுத்தி விடுவார்கள். ஒரு விஷயத்தை அடையணும், ஒரு விஷயம் அவருக்கு தேவை அப்படின்னு அவர் பிளான் பண்ணிட்டார் அப்படின்னா அதை பெறுவதற்காக, அதை அடைவதற்காக கடுமையாக இவர்கள் உழைப்பார்கள். ஏதோ ஒரு விதத்தில் மற்றவர்கள் அதனால் எவ்வளோ பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, தான் விரும்பினதை செஞ்சே தீர்வார், தான் விரும்பினதை பெற்றே தீர்வார். அடுத்து உழைப்பதில் இவர்கள் கில்லாடிகள். சொந்த உழைப்பால் இவங்க முன்னேறுவார்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இவருக்கு பிடிச்சதுன்னா செஞ்சிருவாங்க. இதனால் மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்களா, இல்லை இந்த ஜாதகரே பாதிக்கப்படுவாரா அப்படிங்கிறத பற்றிலாம் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. நினச்சதை செஞ்சுட்டு பின்னாடி சிக்கல்கள் வந்தோன்னா இவர்கள் கஷ்டப்படுவார்கள். அதே மாதிரி நிறைய ரகசியங்களை இந்த ஜாதகர் தன்னுள்ளே வைத்து கொண்டிருப்பார். சரி, இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் வக்கரமாக இருந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ரைட் நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். jothidam வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதற்கு தேவையான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.